கூட்டிட்டு வந்துருவோம்.
ம்.
ஆமா ஆமா.
<laughs> லைவ் வந்துருச்சுங்க.
உம் நன்றி நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.
நன்றியா.
நம்முடைய தொடர் நிகழ்வுகள் ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நான்காவது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள் அஹ், திருக்குறள்ல வந்து ஆயிரத்தி ஒன்றாவது திருக்குறளையும் அஹ், நன்றி இல் செல்வம் என்ற அதிகாரத்தில் முதல் திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மூத்த தமிழ் ஆளுமை வாழும் வரலாறு அஹ், முனைவர் கோபாலையா அவர்களையும், அஹ், நம்முடைய வாழ்நாள் சாதனையாளர் வ- மதிப்பெரும் முனைவர் அஹ், நல்லாசிரியர் அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும், ஆஹ் இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறள் வள்ளுவர் என்ன சொல்றார் அப்படின்றத பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பேக்ரவுண்ட் எடுத்துட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு. ம், இதை வச்சுக்குவோம். மகிழ்ச்சி. வைத்தான், வைத்தான் வாய், வைத்தான் வாய் சான்ற பெரும்பொருள் அது உண்ணான் செத்தான் செய்ய கிடந்து இல். நம்ம பல முறை பேசியதுதான். அதாவது என்ன பண்றாங்கன்னா, அஹ், பெரும்பொருள், முதல்ல அந்த பெரும்பொருளை உண்ணாமல் தான் சம்பாதிக்கிறான், தேடி ஒன்றும் பரம்பரையாக வந்திருக்கலாம், சம்பாதித்திருப்பான், தேடி இருப்பான். பல முறைகளில் சம்பாதித்த பொருள்களை எல்லாம், சேர்த்த பொருள்களை எல்லாம், அதான் பெரும்பொருள், ஒரு கொஞ்சம் பொருள் பெரும்பொருள். அந்த பெரும்பொருளை அது உண்ணான், அதை அவன் உண்ணவில்லை, சுகிக்கவில்லை, அவன் அதை அவனுக்காக அதை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. செத்தான் செய்ய கிடந்து இல். அவன் அதாவது அஹ் இங்கதான் வந்து அவங்க பேசுறாங்க. செத்தான் செய்ய கிடந்து இல். இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? இறந்து விட்டான் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இல்ல அஹ் என்ன சொல்றது, அஹ் இறந்தது போல இருந்தான் அப்படின்றதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொருளை எங்க வச்சான் அப்படின்னா, வைத்தான் வாய் சான்ற அப்படின்றத சொல்றாங்க. அதாவது தன்னுடைய வீடு, தான் எங்கெல்லாம் வந்து வச்சிருக்கானோ எங்கெல்லாம் வைக்கிறான், அந்த பொருள்களை வைக்கிறான். இப்போ நிறைச்சு நிறைச்சு வைக்கிறான்.
இப்ப அஹ் சில பேருடைய அந்த கதைகள்ல வரும், அதாவது இந்த மறு ஜென்மம் அப்படின்றது சில எத்தனை பேர் நம்புறோம்னு தெரியல. காந்தியடிகள் காலத்துல இதை நம்பியிருக்காங்க. காந்தியடிகள் அதை சார்ந்த சில ஆராய்ச்சிகளும் பண்ணியிருக்காரு. ஒரு பெண் என்ன பண்ணிருக்கு, அது அது தனக்கு சேர்த்து வச்ச பொருள் எல்லாம் அப்ப அவங்க வீட்டை சுத்தி மண்ணுக்குள்ள நகை இதெல்லாம் வந்து புதைச்சு புதைச்சு வச்சிருக்கு. ஒரு சூழ்நிலையில அது இறந்து போச்சு. இது திரும்ப வேற ஒரு ஊர்ல பிறக்குது. அது அப்ப ஒரு எட்டு வயசு பொண்ணா வந்து அதுக்கு மறுஜென்மம் ஞாபகம் வருது. சொல்லி சொல்லி பார்க்குது, ஏதோ வேற என்ன சொல்லி வந்து அந்த பழைய வீட்டுல அது எந்த இதுல வாழ்ந்துச்சோ அது எங்கெங்கெல்லாம் புதைச்சிருந்தோ அங்கெல்லாம் நகை இருக்கு அப்படின்றத எடுத்துச்சு. பட் எடுத்தாலும் அதை எடுத்துட்டு போக முடியாது. அதுக்கப்புறம் அந்த ஒரு சில வழக்குகள் இருக்கும், அந்த வழக்குகள் சார்ந்து அதை பேசுற மாதிரி அந்த கதை போகும். அதுதான் அப்படின்ற இதுல வந்து நிரூபிக்கும். அப்படின்னா நம்ம நம்ம வாழ்றோம், சம்பாதிக்கிறோம், சரி, எப்படியும் வந்து ஒரு நாள் இறந்து, அதாவது இந்த உலகத்துல நமக்கு நிலையானது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த வாழ்வதற்கு உண்டான தேவைகள் தான். நம்ம வாழ்ந்து முடித்ததற்கு அப்புறம் நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய பணம் அப்படின்றது யாருக்கும் போக போறதுதான். இப்ப நம்முடைய முன்னாள் முதலமைச்சர்கள் எல்லாம் இல்ல கல்லூரி முதல்வர்கள் எல்லாம் நம்ம கோடி கோடியா சேர்த்து வச்சிருக்காங்க. அது எங்க போச்சு? அவங்களுடைய வாரிசுகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அவங்க வாரிசுகள் அப்படின்னா அது யார் யாரோ தான் சம்பா அதை பயன்படுத்திக்கிறாங்களே தவிர அவங்க அதை கொஞ்சம் பயன்படுத்தி இருக்கலாமே, அவங்க வாழும் காலத்துல கொஞ்சம் நிம்மதியா வாழ்ந்திருக்கலாமே, கொஞ்சம் அவர்கள் அதை துய்த்திருக்கலாமே அப்படின்றதான் நம்ம இங்க பாக்குறோம். நான் இங்க பார்த்திருக்கேன், அதாவது ஒரு இடம், அந்த இடத்த வந்து ஒரு அஞ்சு சென்ட் இடம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த அம்மா அந்த அந்த இடத்துக்கு சொந்தக்காரவங்க அந்த வீட்டை வந்து பாதுகாக்கிறாங்க. யாரும் அந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டிடக்கூடாது, கல்லு வச்சிடக்கூடாது, அது பக்கத்துல கூட யாரும் வந்துடக்கூடாதுன்னு அவங்க பாக்குறாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த அளவுக்கு போதுமான வருமானம் கூட கிடையாது. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, அதை அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, பார்த்துக்கிட்டே இருக்காங்க, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பக்கத்துல இருக்கவங்க கிட்ட வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க. காலங்கள் ஓடுது. ஒரு சூழ்நிலையில நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறாங்க. இன்னைக்கு அந்த இடம் அங்க இருக்கு, இன்னைக்கு அவங்க இல்லை. ஆனா நம்ம யோசிச்சு பார்த்தா அந்த இடத்துல ஒரு சிறு பகுதியை அவர்கள் வித்திருந்து அதுல அவங்களுடைய போதுமான வாழ்க்கையை கொஞ்சம் நல்லா வாழ்ந்திருக்கலாமே, நல்ல உணவு சாப்பிட்டு இருக்கலாமே, நல்ல வீடு கட்டி நல்லா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறவரை அதே இடத்துலதான் அதே இடத்துல ஒரு சிறு பகுதியை வித்திருந்து அவங்க வாழ்ந்திருக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு.
அதே மாதிரி அஹ் சில பேர் இப்ப ஊர்ல ஒருத்தர் இறந்துட்டாரு. இறந்து அதுக்கப்புறம் ஒரு முப்பது நாற்பது வருடங்கள் அவங்க வீட்டுக்குள்ள யாரும் போல. அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் சித்த பிரமை பிடிச்சிருச்சு. பிடிச்சி அவங்க அவங்களும் கொஞ்சம் மனநிலை கொஞ்சம் பாதிக்கப்பட்டு வாழ்ந்தாங்க. அவங்க வாழ்ந்து ஒரு இருபது வருஷம் கழிச்சு ஆஹ் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அவங்களும் இறந்து போறாங்க. அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்குள்ள மக்கள் போறாங்க. அந்த இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்குள்ள போகும்போது அவங்க வீட்டுக்குள்ள நிறைய இரும்பு வாளிகள் வாளிகள் குடங்கள்லாம் இருக்கு. அந்த வாளிகள் குடங்கள் எல்லாம் என்ன இருக்குன்னு பார்த்தா ஓட்டை நாளனா. அந்த ஓட்டை நாளனா அந்த காலத்து தங்க நாணயங்கள், ஆஹ் அந்த காலத்து நாணயங்கள் எல்லாம் தோல் இதெல்லாம் போட்டு அதுல ரொப்பி ரொப்பி வச்சிருக்காரு. இப்ப அது இந்த காலத்துல செல்லாத நாணயங்கள் அந்த கால அதாவது கிட்டத்தட்ட அவர் இறந்து அப்படின்னு யோசிச்சு பாருங்க, இது சுதந்திர காலத்திற்கு முந்தைய நாணயங்கள், இல்ல சுதந்திரம் அடைந்த போது பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள், அதெல்லாம் அவர் சேர்த்து வச்சிருந்திருக்காரு. ஆனால் அது அவருக்கு பயன் கொடுத்ததா? பயன் கொடுக்கல இல்ல. அப்புறம் நீங்க நீங்க எதுக்கு அதை சேர்த்து வைக்கிறீங்க? எதுக்கு உங்களுக்கு அது உங்களுக்கு பயன்படாத ஒன்று நீங்கள் ஏன் சேர்த்து வைக்க வேண்டும்? உங்களுக்கும் பயன்படல, உங்க குடும்பத்துக்கும் பயன்படல, அந்த அம்மா அவங்களுக்கு குழந்தைகளும் இல்லை. அப்புறம் நீங்க வாழும் போதே கொஞ்சம் நிம்மதியா வாழ்ந்துட்டு போயிருக்கலாமே. குறைஞ்சது வேண்டியதை நீங்க சாப்பிட்டு இருக்கலாம், நிம்மதியா உங்க உடல்நிலையை பார்த்திருக்கலாம், போதிய வசதி வாய்ப்புகளோடு வாழ்ந்திருக்கலாமே. அது இல்லாம நீங்க இறந்துட்டீங்களா? அதுதான் வள்ளுவர் இங்க பேசுறார், வைத்தான் வாய்ச்சான்ற பெரும் பொருள் அது உண்ணான் செத்தான் செய்ய கிடந்து இல். உரையாசிரியர்கள் என்ன சொல்றாங்க, அவன் அதாவது தான் சம்பாதித்ததை தான் தூக்கி, அதாவது நீ எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சு அழிக்கணும்ன்றத சொல்லல, ஆனா உனக்கு வேண்டியதை நீ வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம்ல. நான் மதுரையில பணிபுரியும் போது பார்த்திருக்கேன், பட் அவங்களுடைய சூழ்நிலை வேற. ஒரு ஐம்பது பைசா அப்ப இருந்த பேருந்து கட்டணம் ஐம்பது பைசா கட்டணமேனு மேலூர்ல இருந்து திருப்பரங்குன்றம் வர சைக்கிள்ல வருவாங்க. அவங்களுடைய வாழ்க்கை. ஆனா நீங்க ஒரு பணம் இருப்பவர்களும் ஏன் அதை செய்ய வேண்டும்? அடுத்தவர்களுக்கு இப்ப இதுல என்னன்னா, பணத்தை சேர்த்து வைக்கிறதுன்றதே ஒரு அறியாமை தான். நீங்க ஃபண்ட் ஃப்ளோ அப்படின்னு சொல்லி பொருளாதாரத்துல ஒண்ணு இருக்கு. நீங்க ஒருத்தன் பணத்தை சேர்த்து வைத்துக் கொண்டே இருந்தால் என்ன நடந்துரும்னா, நாட்டுல பண பற்றாக்குறை வந்துரும். நீங்க என்ன பண்றீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க, அந்த பணம் போகும், வெளியில போகும். உங்க பேர்ல சொத்தா வருதா, வெளியில போகும். அப்ப அங்க கட்டடம் கட்ட கட்டடம் கட்டுவோம், அந்த பணம் வெளியில போகும். அந்த பயன்பாடு, அந்த பணம் ஃப்ளோ போனாதான் இன்னொருத்தருக்கு வாழ்க்கை கிடைக்கும், இன்னொருத்தர் அதை பயன்படுத்துவாங்க, இன்னொருத்தருடைய தொழில் நல்லா இருக்கும். திரும்ப அப்படியே ஒரு ஒரு சுத்திட்டு இன்னொருத்தருக்கு நமக்கே ஒரு காலத்துல வந்து நிற்கும். இந்த ஃபண்ட் ஃப்ளோ இல்லைன்னா, அதாவது நீங்க யாருக்கும் நீங்க கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை, ஆனால் அதை நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக, அதாவது நீங்க ஒரு முதலீடாக, ஒரு செ- செலவாக நீங்க உங்களுக்கு வேண்டியதாக வாங்கும்போது மறைமுகமாக இன்னொருத்தருக்கு அது வியாபாரமாக மாறுகிறது, இன்னொருத்தருக்கு அது வாழ்வாக மாறுகிறது. அப்ப நம்ம என்ன பண்ணிருக்கோம், நம்ம சேர்த்து வைக்கிறோம்னு நினைச்சிட்டு இன்னொருத்தருடைய வாழ்வையும் சேர்த்து நமக்கு எடுத்திருக்கோம். அப்ப அது யாருக்குமே பயன்படாம அந்த பணம் போகுது அப்படின்னா அதனால என்ன பயன்? உரையாசிரியர்கள் என்ன சொன்னாங்க, அது போன்றவர்கள் செத்தவருக்கு நிகர். வாழும் போதே செத்துட்டான், அவ்வளவுதான். அதனால அவர்களால் யாருக்கும் பயன் இல்லை, அவர்கள் சேர்த்து வைத்த பொருளாலும் பயன் இல்லை. ஒரு நான் பத்து ரூபா வச்சிருக்கேன்னா நான் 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 பல வருஷமா நான் அந்த பத்து ரூபாய் அப்படியே வச்சிருந்தா பத்து ரூபாய் வெறும் காகிதம் தான். அந்த பத்து ரூபாய் பயன்பட வேண்டும். அந்த பத்து ரூபாயை நான் ஏதாவது ஒருக்கு பயன்படுத்தி இருந்தால் அந்த பத்து ரூபாயோட மதிப்பு வேறு விதமாக மாறிக்கும். இப்போ ஒருத்தன் தேவைப்படுறவனுக்கு நான் கொடுத்தேன்னா அவனுக்கு அது உணவாகவோ ஏதோ ஒன்றுக்காக போகும். இல்ல நானே அதை பயன்படுத்தினேன்னா எனக்கு அது பயனுள்ள வகையில மாறிடும். ஆனா அந்த பத்து ரூபாயை பத்து ரூபாய் காகிதமாகவே வைத்திருப்பது அது மாதிரி அவர் அறியாமை இல்லை. இதைத்தான் வள்ளுவர் இங்க பேசுறார் என்பதை சொல்லி, இது ஒரு ரொம்ப ஒரு ஆழமான ஒரு திருக்குறள். இதை வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம சேமிப்பு அப்படின்றது வேற, நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்ப இந்த பணத்தை நான் வங்கியில் போட்டு வைக்கிறேன் அப்படின்னா அது வேற. அது வந்து என்ன ஆகும்னா இன்னொருத்தவங்களுக்கு அது கடனாக போகும், இன்னொருத்தவங்களுக்கு போகும், அதை கூட நம்ம ஒத்துக்கலாம். ஆனா நான் வீட்டுக்குள்ளேயே நான் சேர்த்து சேர்த்து வைக்கிறேன் அப்படின்றது அது யாருக்குமே பயன்படாமல் போய்விடும். நான் காகித காகிதங்களாகவும் காகித நோட்டுகளாகவும் சில்லறைகளாகவும் தங்கங்களாகவும் நான் வீட்டிலேயே வைத்துக் கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா அது யாருக்குமே பயன்படாமல் ஒரு காலத்துல போயிடும். இல்ல நமக்கு தேவைப்படும் போது அதை நம்ம பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த பொருள் இருக்க வேண்டும். நான் வந்து அப்படின்றதுதான் வள்ளுவர் பேசுகிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நான் கருத்துக்கு போயிடலாம். முதல்ல நம்முடைய அழகுராஜா ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க.
நன்றி ஐயா. அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நான்காவது நிகழ்வாக ஆயிரம் என்பதை கடந்து ஆயிரத்தி ஒன்றாவது இந்த தொடர் நிகழ்வாக ஐயா அவர்கள் குரட்பாக்களில் இன்று நன்றி என்ற ஒரு வாழ்க்கை என்ன என்பதை செல்வத்து பயன் ஈதலே என்றுதான் பொருள். ஆனால் அப்படி இருக்க கோடி கோடியா சம்பாதித்து வீடு நிறைய பணமா இருந்து என்ன பயன்? அது மட்டுமல்ல, நீங்கள் சொன்ன மாதிரி கிராமங்களெல்லாம் என்ன செய்ய முடியும்? வங்கி இல்லாத காலத்தில் அந்த நாணயங்கள் பொற்காசுகள் எல்லாமே பூமிக்கடியிலும் அல்லது இரும்பு பெட்டி அல்லது மண்பானையில் இப்படி வெவ்வேறு இடங்களிலும் அதை வைத்து வைத்து கொடுப்பார். சிலர் பிறரிடம் நம்பி கொடுப்பதெல்லாம் கிராமங்களில் பார்க்கலாம். அந்த அளவுக்கு பாதுகாப்பு கருதி இவ்வாறு இருந்து என்ன செய்ய, தானுக்கும் பயன்படுத்தாமல் தானும் பயன்படுத்தாமல் பிறருக்கும் கொடுக்காமல் இருந்தால் அது என்ன வாழ்வு? அது இறந்த இறந்தார் என்றுதான் வள்ளுவர் சொல்கிறார். இறந்ததற்கு சமம் என்று சொல்வதை காட்டிலும் இறந்தார் என்பது அடித்து சொல்வதார். ஆக வாழ்க்கையினுடைய அர்த்தம் பணத்தை பிறருக்கு அறவழியில் சம்பாதித்தும் அறத்தால் கொடுப்பதுதான் சிறந்த ஒரு வழி. அதை செய்யாமல் எவ்வளவுதான் பணம் சேமித்தாலும் அது நமக்கு சேமித்ததற்கு பயத்தை தான் கொண்டு போகும். மரணம் என்பது எப்பொழுது வேண்டுமானால் வரும். எனவே சேமித்து வைத்து என்ன பயன்? அடுத்த தலைமுறைக்கு பயன்படும் என்று சொல்ல முடியாது. அடுத்த தலைமுறை அதை சம்பாதித்தனுடைய அருமை தெரியாமல் அதை ஒரே அடியாக பாதுகாக்காமல் செலவழிப்பது உண்டு. ஆக பணம் என்பதும் பொருள் என்பதும் சேமித்து அனுபவிக்க வேண்டும், பிறருக்கும் கொடுத்து வாழ வேண்டும். அந்த வகையில் அருமையான சிந்திக்கக்கூடிய ஆயிரத்தி ஒன்றாவது குறள் முதல் இந்த அதிகாரத்தில் முதல் குறட்பாவாக மிகச் சிறப்பாக என் மதுரையில் வேலை பார்த்த ஹனிவெல் அந்த கம்பெனியில் வேலை பார்த்த அனுபவங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது நாம் நிறைய சொல்லலாம். இந்த வகையில் இன்னும் இதில் இணைந்திருக்கக்கூடிய கூட்டு மாவட்ட ஆளுநர் மற்றும் முனைவர் சித்ரா அவர்கள் இன்னும் காணொலி மூலம் கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் நன்றி கூறி சிறப்பு பேச்சாளருக்கு சிறந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்புங்க. அடுத்ததாக ஆஹ் நான் ஐயா கோபால் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர், தலைவர் மற்றும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், நம்முடைய பெருமைக்குரிய நம்மை வழி நடத்துகின்ற பெருமைக்குரிய பெரியவர் தலைமைச் செயலர் ஐயா அவர்களுக்கும், காரைக்குடி மாவட்ட ஆளுநர் பெருமைக்குரிய மதிப்புறு முனைவர் அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய காளிராஜன் ஐயா காசி சீர் காளை முனைவர் காளிராஜன் ஐயா அவர்களுக்கும், முனைவர் சித்ரா அம்மையார் அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அதாவது எப்படி சொல்றது, ஆனா இன்னைக்கு பெரும்பாலோர் வசதி படைத்தவருடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கிறது. பலருக்கும் பயன்படாம அவங்க செல்வம் போயிடும். அதுதான் இதே திருக்குறள்லயே இன்னொரு இடத்துல சொல்லுவார், ஊரின் நடுவே பழுத்த மரம் போல, ஊரின் நடுவே பழுத்த மரம் போல. போறவங்க வர்றவங்களுக்கெல்லாம் காய்கள் அந்த கனிகளை கொடுத்து அது எல்லாருக்கும் பசியாத்தும். இந்த பசிங்கிறது இல்லாம போயிடும். அதை செய்யக்கூடிய ஒரு மரம் போல நம்ம இருக்கணும்யா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொரு இடத்துல ஆஹ் பணத்தை சேமிச்சு வைக்கக்கூடிய இடம் எது தெரியுமா? ஏழைகளினுடைய வயிறு. அவங்க உணவு இல்லாம கஷ்டப்படுறாங்கல்ல, அந்த நேரத்துல அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்தீங்கன்னா, நீங்க தான் வாங்கி கொடுக்கணுங்கிறதுல மற்றவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து கூட வாங்கி கொடுக்க சொல்லலாம். அதை வாங்கி சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அவங்களுடைய வயிறு எப்படி குளிர்ந்திருக்கும், எவ்வளவு மகிழ்ச்சியா இருப்பாங்க. அது போல. ஆனா நபர் அறிந்து செய்யணும். அதுக்காகத்தான் பாத்திரம் அறிந்து அறிந்து பிச்சை போடு என்று சொன்னார். நபர் தெரியாம நம்ம வாட்டுக்கு இப்ப கோயில்கள்ல எல்லாம் பிரசாதம் வந்து வெளியில சோறு வாங்கி கொடுக்க சொல்றாங்க. சோறு விற்கிறவங்களும் அந்த உணவை வாங்கி கொள்ளக்கூடியவங்களும் அருகிலேயே உட்கார்ந்துருக்காங்க, பழக்கம் உள்ளவங்களா இருக்காங்க, பல நாள் பழகி இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த சோறு வாங்கி வறியவர்களுக்கு கொடுக்குற போது வறியவர்கள் வாங்கி அந்த பெட்டியில அந்த டப்பாவில் அடைச்சி வச்சிருக்காங்க, அதை வரிசையை அடுக்கி வச்சிருக்காங்க. நேரடியாக நான் கண்ட காட்சியை சொல்றேன். திருப்புவனம் புஷ்பநாதர் புஷ்பவனநாதர் கோயிலுக்கு எதிர்புறமாக ஆற்றுக்கு செல்லக்கூடிய வழியில யாசகம் கேட்கக்கூடியவர்கள். இப்ப நம்ம கொஞ்ச தூரம் தள்ளி போயிட்டு திரும்பி வந்தோம்னா அவங்க அடுக்கி வச்சிருந்தாங்கல்ல அந்த சாப்பாட்டு பொட்டலம் எல்லாமே மீண்டும் கடைக்கு விற்பனைக்கு வருகிறது. இதுதான் பெரிய விஷயம். கோயில்ல நிலமாலை சாத்துவோம் பெரிய அளவுல, அதை யாரும் எடுத்து விற்க மாட்டாங்க. ஆனா இந்த முருகப்பெருமான் வள்ளி தெய்வானைக்கு போட்டிருக்கக்கூடிய மாலை பார்த்தீங்களா, அதுலயும் கால் அளவுக்கு கொண்டு வர்ற மாலையெல்லாம் கழுத்தளவுல இருக்கக்கூடிய மாலையெல்லாம் எடுத்து மீண்டும் கடைக்கு போயிடும், இந்த விற்பனை கடைக்கு போயிடும். இதெல்லாம் திருவிழா நேரங்கள்ல மீண்டும் மீண்டும் விற்பனையாகும். சரி, இதனால் கிடைத்த பணத்தை நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும் அப்படின்னா, யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நானும் செலவழிக்க மாட்டேன். அப்போ உங்களுக்கு வாழ்க்கையே இங்க இல்லையே, இந்த உலகத்து வாழ்க்கையே உங்களுக்கு இல்லையே. அப்ப இந்த உலகத்து வாழ்க்கையை வாழலைன்னா இங்க பிறந்ததுனால என்ன பயன்? இதனால வாழ்க்கை சூழல்ல நீங்க எப்படி அனுபவிச்சிருக்கீங்க? ஒன்றுமில்லாத வாழ்க்கைக்கு இங்க இருக்கணுமா? அதுதான் சொன்னாரு, வைத்தான் வாய்ச்சான்ற பெரும்பொருள் உண்ணான் செத்தான் செயற்கிடந்த இல் கிடந்து இல். அவனு செத்தவனுக்கு தான் மதிக்க, செத்தவனாகத்தான் அவனை வந்து எண்ணப்படுமே தவிர வாழ்ந்தவனாகவும் இந்த உலகை அறிந்தவனாகவும் நாலு காரியங்களை தலையிட்டதாகவும் அறிய முடியாது. இப்படி பல பேர் இருக்கிறாங்க. ஐயா வந்து நம்முடைய நிறுவனர் ஐயா நிறைய செய்திகளை சொன்னாங்க. முன்னாள் முதல்வர்கள், கல்லூரி முதல்வர்கள் அப்படின்னு சொல்லி தொடங்குற போதே சொன்னாங்க. அப்படி வரக்கூடியவங்கெல்லாம் நிறைய சேமிச்சு வச்சு அதை பாதுகாக்கிறதுக்கு ஆள் போட்டு பாதுகாத்து, இப்போ கூட மதுரையில ஓர் அமைச்சர் நிறைய பணத்தை சேமிச்சு வச்சிருந்தாரு. அதை ஒரு வீட்டுக்குள்ள பதுக்கி வச்சிருந்தார். அதை அவருடைய உறவினரே வந்து எடுத்துட்டார். இப்ப பணம் காணாம காணாம ஒரு நாள் தான் பேச்சு வந்துச்சு, அடுத்த நாள் எந்த எந்த பேச்சும் இல்லை. இப்ப ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய ஒரு ஓர் அமைச்சர்கிட்ட பேசி குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அந்த பணத்தை திருப்பி வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அந்த பேச்சை இடம்பெறாம அப்படி விட்டுட்டாங்க. இப்ப என்ன நடந்து போச்சுன்னா, ஏன்னா இப்ப அப்படித்தான் பேச வேண்டியது இருக்கு. நம்ம இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் இப்படித்தான் பண்ணணும், வேற வழி இல்லை. அது என்ன, ஆனா நடந்தது உண்மை, பொய் சொல்லலை, ஏமாத்தலை. அப்ப அவர் வாங்கிட்டு திருப்பி அதை பத்தி அது கொடுத்துட்டாங்க, கிடைச்சிருச்சுன்னு ஒரு நன்றி கூட தெரிவிக்கல, முடிஞ்சு போச்சு. அவ்வளவு அவ்வளவு சேமிச்சு வச்சிருக்காங்க. எங்கே கொண்டு போய் கொட்ட போறீங்க? யார்கிட்ட கொடுக்க போறீங்க? அதை சொன்னாரு வள்ளுவர், மக்களே போல் கயவார். மக்கள் ஆனா நல்லா வாழணும், சிறப்போடு வாழணும், நாலு பேர் கொடுத்து வாங்கணும். அப்படி கொடுத்து வாங்குறதுனால கிடைக்கக்கூடிய பயன் இருக்கு பாருங்க, அதுக்கு இணையா வேற ஒன்றையும் சொல்ல முடியாது. மரம் நல்லா வளருது, தண்ணி ஊற்றி வளர்க்குறோம், அது நல்லா வளர்ந்ததுக்கு பின்னாடி எவ்வளவு நிழல் தருது, எவ்வளவு குளிர்ச்சியை கொடுக்கிறது. வயிற்றுக்கு உணவு இல்லாத போது கூட அந்த மர நிழலில் படுத்து உறங்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பாருங்க, கொஞ்சமாவது பாருங்க. அந்த செடி வளரலைன்னா அந்த நிழலை நம்ம அனுபவிக்க முடியுமா? அந்த இலை வந்து மூலிகை இலையா இருந்துச்சுன்னா அதுல இருந்து சாறு எடுத்து சாப்பிட்டு நம்ம அந்த உடம்பை காப்பாற்ற முடியுமா? ஏன் நம்மளுக்கு இந்த சிந்தனையெல்லாம் வரல? ஆகையால இப்ப நம்மகிட்ட இப்ப என்கிட்ட பத்து கோடி ரூபா இருக்குன்னா நான் ஒண்ணு உடனே கொண்டு போய் பேருந்து நிலையத்தில் நின்று இருந்து அங்கே எல்லாரும் வச்சுக்கணும்னு சொல்லி கொடுக்க வேண்டிய தேவையில்லை. யாரு யாரு க இடர்படுறாங்க, யாரு இன்னலுக்கு ஆட்பட்டிருக்காங்கிறத உணர்ந்து பார்த்து தெரிந்து கொண்டு முடிந்த அளவுக்கு செஞ்சா போதும். அதுக்காக பத்து கோடி அப்படியே கொண்டு அவங்கள்ட்ட கொடுக்கணுங்கிற தேவையில்லை. அதை போல பல பேர் இருக்கிறாங்க, நம்மளே பல பேர் இருக்கோம். அவங்களெல்லாம் பாத்திரம் அறிந்து அதை செய்தால் மிகச் சிறப்பு என்பதுதான் இந்த குறளினுடைய மையப்பொருளாக இருக்கிறது என்று சொல்லி இதை எடுத்து சொன்ன நம்முடைய நிறுவனர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இணைப்பில் இணைந்திருக்கிற அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் வணக்கத்தை சொல்லி அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க. இந்த திருக்குறளுடைய ஆஹ் முக்கிய கருத்து என்ன வருதுன்னா, நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுன்றது கூட முக்கியம் இல்லை, முதல்ல நம்ம சாப்பிடணும், நம்ம அனுபவிக்கணும், அதையாவது செய்யுங்கய்யா அப்படின்னு தான் வள்ளுவர் சொல்கிறார். நல்லதுங்க, நல்லதுங்க. அடுத்தது வந்து சித்ரா அவர்கள், முனைவர் சித்ரா அவர்கள் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்றைய குறள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயா சொல்லிட்டாரு. அதாவது நீங்க சம்பாதிக்கிறத சேர்த்து வைக்கணும் அப்படின்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதை அனுபவிக்கவே முடியாது. அனுபவிக்க முடியாம ஒரு செல்வம் வந்து வச்சிருந்து அதனால எந்த பயனும் இல்லை அப்படிங்கிற கருத்தை வந்து ரொம்ப தெளிவா நல்லா சொல்லியிருக்காங்க ஐயா. நன்றிங்க ஐயா வாய்ப்பிற்கு.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி. அடுத்து நம்முடைய தமிழால் இணைய பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஐயா கேட்டீங்களா? சந்திரமோகன் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். மிகச் சிறப்பு. வள்ளுவருடைய அந்த மிகச்சிறந்த ஒரு குரட்பாக்களிலே இதுவும் ஒன்று. ஆயிரத்தி ஒண்ணு. இந்த நம்பரை பார்த்தீங்களே மொய் எழுதுற மாதிரி இருக்கும். நல்லா சாப்பிட்டு நல்லா மொய் எழுது. என்னோட நண்பர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் பைக்குள்ள கவரை தனியா வச்சிருப்பாரு. அங்க போய் சாப்பிடுவாரு. இந்த சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னா நூத்தி ஒண்ணு, இல்லாட்டி பதினொன்னு, அது மாதிரி. அதனால அந்த மாதிரி அந்த ஆயிரத்தி ஒண்ணு. ஆனா நீயாவது ஒண்ணு அதை அனுபவிடா, பொருளை கையில வச்சுக்கிட்டு பயன்படுத்தாம செத்த போன மாதிரி இருக்கலாமாடா அப்படின்னு சொல்லி கேட்கறது ரொம்ப ஆழமான பொருளை தருகிறது. அதற்கு வாழ்வியல் சிந்தனைகளோடு நம்முடைய கவின்கலைவேந்தர் சத்யா அவர்கள் மிகச்சிறந்த உதாரணங்கள் எல்லாம் அதற்கு ஒளி ஏற்றி இருக்கிறார்கள். ஆஹ் பின்னோட்டத்திலிருந்து அது தெரிகிறது என்று சொல்லி அவர்களை வாழ்த்து இணையத்தில் இணைந்திருக்கின்ற அத்துணை பேரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்தது காளையராஜன் ஐயா கேட்டீங்களா? கருத்து சொல்ல விரும்புறீங்களா?
வணக்கம் தலைவர் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஆமா, ஏறக்குறைய இந்த குரல் நம்ம இப்ப இவரோட ஒத்து வரும் போல இருக்கு, பட்டினத்தாரோட. பட்டினத்தார் மாதிரியா சேர்த்து வச்சுட்டு செல்வம் கோடி கோடியா சேர்த்து வச்சிருக்காரு. பரதேசி சாப்பிட வரன்றாரு, வாங்க நானும் பசிக்கிறது சாப்பிடுன்ற போது அவர் விட்டுட்டு போய் அந்த கப்பல் காணாம போயிருந்தது வந்துருச்சுன்னு சொன்ன உடனே போனது. அந்த குரலினுடைய தன்மை அந்த அளவுக்கு பட்டினத்தார் உணர்ந்தது மாதிரியா தெரியுது. அருமையான குரல். என்னை கேட்டா உங்க குரல்களை எல்லாம் ம- வாழ்க்கை பாடமாக வைக்கணும். இந்த இப்ப இப்ப முதல்வர் சொன்னார்ல, அது மாதிரியா இப்ப இந்த குரலுக்கு பொருள் சொன்னா தப்பா உனக்கு கல்யாணம் அப்படின்ற, உனக்கு இந்த குரலுக்கு க பொருள் சொன்னா தப்பா அப்படின்னு சொல்லி ரேஷன்ல சாப்பாடு
அந்த காலத்துல இளவட்ட இளவட்ட கல்ல தூக்குன மாதிரி.
அப்படி செஞ்சா நல்லா இருக்கும். சமுதாயம் ரொம்ப முன்னேறிடும். நம்ம வந்து பெரிய கையில பொக்கிஷத்தை வச்சுக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறது மாதிரி ஆயிப்போச்சு நம்ம நிலைமை. இப்ப திருக்குறளை அவ்வளவு கையில வச்சுக்கிட்டு அந்த ம- நாங்க என்னுடைய வேற யாரையும் உதாரணமா சொல்ல வேண்டாம், என்னையவே சொல்லலாம். மனப்பாட செய்யுள்களை மட்டுமே படித்து வளர்ந்தோம். அந்த செய்யுள் அந்த குறளை மட்டும் படிக்கிறது, பத்து குறள் தான் மனப்பாட செய்ய குறள்னா அதை மட்டுமே படிக்கிறது ஆகிப்போச்சு. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த அறிவு வருது நமக்கு. மிகவும் நன்றியா, அருமையான குறள் விளக்கம். தலைவர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். வணக்கம்.
நன்றி நன்றிங்க நன்றிங்க. மாணவர்கள் யாராவது கருத்து சொல்ல விரும்புகிறீ விரும்புகின்றீர்களா? ஹரிப்பிரியா, சஹானா, கேட்டீங்களா கண்ணா? நல்லது, மகிழ்ச்சி. மீண்டும் அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த நிகழ்வு நன்றி, வணக்கம்.